Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நஞ்சுண்டான் கீரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த கீரை சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கிது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கிது, முக்கியமாக அது வந்து என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது, அதை வந்து நம்ம எதுக்காண்டி சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போனா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் நம்ம விஜி தேவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் பெல் சிம்பிள் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் நஞ்சுண்டான் கீரை சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த கீரையை சாப்பிட்டால் மூட்டு வலிக்கு சிறந்த நிவாரணம் கிடைக்கிறது. இந்த கீரையை வந்து நம்ம சாப்பிட்றதுனால நம்மளோட மூட்டு வலி பிரச்சனையிலிருந்து ஒரு சிறந்த நிவாரணம் கிடைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இந்த கீரையில் உப்பு, புளி, மிளகாய், துவரம்பருப்பு சேர்த்து துவையல் செய்து சாப்பிடலாம். இந்த கீரையை வந்து நம்ம உப்பு, புளி, மிளகாய், துவரம்பருப்பு இதெல்லாம் சேர்த்து ஒரு துவையல் மாதிரி செஞ்சு கூட நம்ம சாப்பிட்லாம். ரொம்பவுமே நல்லாவும் இருக்கும். பொதுவாகவே இந்த இலைகளில் vitamin A, thiamine, riboflavin, vitamin C ஆகியவை உள்ளது. இந்த இலையில பார்த்தீங்கன்னா வைட்டமின் ஏ சத்தும், தயாமின், ரிப்ளோவின், வைட்டமின் சி சத்தும் இதில் பார்த்தீங்கன்னா இருக்குது. வைட்டமின் சத்துக்கள், தாது சத்துக்கள் நிறைந்த இந்த கீரை உடலில் உள்ள கெட்ட நீரையும் தேவையில்லாத வாயுக்களையும் அகற்ற உதவுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் சத்துக்களும் தாது சத்துக்களும் நிறைஞ்சிருக்கனால நம்மளோட உடலில் இருக்க கெட்ட நீரையும் தேவையில்லாத வாயுக்களையும் அகற்றுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இந்த கீரை என்பது மணி செடி வகையை சார்ந்த பூக்கும் தாவரமாகும். இது பார்த்திங்கன்னா ஒரு மணி செடி வகையை சார்ந்த பூக்கும் தாவரமான ஒரு கீரையாகும். இந்த கீரை வந்து நச்சுக்கொட்டை கீரை, லட்சக்கொட்டை கீரை, நஞ்சுண்டான் கீரை, நஞ்சு கொண்டான் கீரை என பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. இதுக்கு பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பெயர்கள் வந்து நிறையவே இருக்குது. விதவிதமான பெயர்கள் வச்சு இந்த கீரை வந்து கூப்பிடுவாங்க. இந்த கீரை மருத்துவ குணம் நிறைந்த கீரையாகும். இந்த கீரை பார்த்திங்கன்னா ரொம்பவுமே மருத்துவ குணம் நிறைஞ்ச கீரையாக இருக்குது. இந்த கீரை முழங்கால் வலி, முதுகு வலி ஆகியவற்றை நீக்க உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்மளோட முழங்கால் வலியும் முதுகு வலி பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை முற்றிலும் போக்குறதுக்கு இந்த கீரை பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடலில் உள்ள அசுத்த நீரை வெளியேற்றும் ஆற்றல் கொண்டது. இது பார்த்திங்கன்னா நம்ம உடலில் இருக்க அசுத்த நீரை வந்து வெளியேற்றுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ரத்தத்தில் உள்ள உப்பின் அளவை சீராக வைக்க உதவுகிறது. நம்மளோட ரத்தத்தில் இருக்க உப்போட அளவை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. குடல் புண்களை ஆற்ற உதவுகிறது. நம்மளோட குடல் புண்களை வந்து ஆற்றுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. நம்மளோட சிறுநீரகத்தை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடலுக்கு குளிர்ச்சி அளிக்க உதவுகிறது. நம்மளோட உடலை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. ரத்த சோகை நோயை போக்க உதவுகிறது. பார்த்திங்கன்னா நம்மளோட ரத்த சோகை நோயை வந்து போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நஞ்சுண்டான் கீரை சாப்பிட்றா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு வந்து நான் நம்புகிறேன்.
முக்கியமாக அது வந்து நம்ம எந்தெந்த நோய்களை வந்து குணப்படுத்துது, எதுக்காண்டி வந்து நம்ம அந்த கீரையை வந்து நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். இன்னிலேருந்து இந்த கீரையை வந்து உங்கள் உடலில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டு உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க. ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.